ஏன் செல்ல குட்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் செல்லம். என்னம்மா அப்பா ஞாபகம் எல்லாம் இருக்குதா?
உங்களுக்கு உங்க பொண்ணு பொண்டாட்டி ஞாபகம் எல்லாம் இருக்குதா? வாரத்துல ஒரு நாள் பார்த்தா போதும். என்ன
இதோ இப்படி தாண்டி வாரத்துல ஒரு நாள் லீவ் கிடைக்குது. சரி உன்னையும் குழந்தையும் பாத்துட்டு போலான்னு வந்தா உடனே இப்படி சண்டைய ஆரம்பிச்சிருவ. இப்படி சண்டை போடுவேன்னு தெரிஞ்சுதான் வரதுக்கே இஷ்டம் இல்லாம போயிடுச்சு.
எதுக்கு வரணும்? அப்படியே போக வேண்டியதானே.
ஏன்டி பேச மாட்ட? நான் ஒன்னும் உன்னை பார்க்க வரல, என் குழந்தைய பார்க்க வந்தேன்.
அதானே, என்னைக்கு என் மேல உங்களுக்கு பாசம் இருந்திருக்கு.
நீ அப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. உன் பேர்ல ஒரு கொரியர் வந்துச்சு, இந்தா வாங்கிக்கோ.
ஓஹோ, இப்ப புரியுது. கொரியர் கொடுக்க தான் வந்தீங்களா? நானும் சரி, நம்ம மேலயும் குழந்தை மேலயும் பாசம் வந்துருச்சு போலல நினைச்சேன்.
நீ என்னமோ சொல்லிக்கோ, நான் என்ன சொன்னாலும் எப்படி நீ அதுல குறை கண்டுபிடிக்க தான் பாப்ப. நான் குழந்தைய கூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன். அம்மா பாப்பாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
அதெல்லாம் என் பொண்ண உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப முடியாது. உங்க அம்மாக்கு குழந்தைய பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்க.
என்னடி உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? இந்த குழந்தை உனக்கு மட்டும் சொந்தம் இல்லன்னு எனக்கும் சொந்தம் தான். என் குழந்தை எப்ப வேணும்னாலும் கூட்டிட்டு போவேன் வருவேன்.
நீங்க எவ்வளவு சொன்னாலும் உங்க கூட குழந்தைய நான் அனுப்ப மாட்டேன்.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. ஆமா உங்க அம்மாவும் சித்தியும் எங்க?
ரெண்டு பேரும் கடைக்கு போயிருக்காங்க.
பாப்பா அப்பாக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
மீனா இரு ஒரு நிமிஷம். கிச்சன்ல சித்தி இருப்பா, அவகிட்ட தண்ணி எடுத்து தர சொல்லு, அவ எடுத்து கொடுப்பா.
ஏண்டி ஒரு கட்ட புருஷனுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட எடுத்துட்டு வர மாட்டியா?
அதான் உள்ள ஒருத்தி இருக்கால, அவ எடுத்துட்டு வருவா.
உள்ள பூமாரியா இருக்கா? பாப்பா கிட்ட சித்தி எடுத்துட்டு வருவான்னு சொல்ற.
ஆமா ஆமா, சித்தினா உலகத்திலே பூமாரி மட்டும்தான் சித்தியா, வேற யாரும் இல்லையா?
ஏண்டி எதுக்கு எடுத்தாலும் எரிச்சு எரிச்சு விழுற? சித்தினா நான் பூமாரி நினைச்சேன், வேற யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இப்ப அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? நம்ம கதையை இங்க நாறிட்டு இருக்கு, அத பத்தி பேசுங்க.
ஆமா ஆமா, நம்ம குடும்பத்தை பத்தி தானே. இந்த நிலைமைக்கு காரணமே முழுக்க முழுக்க நீதான். உன் திமிராலதான் நீ இப்படி இருக்கிற.
அதானே, உங்க அம்மாவை என்னைக்குதான் விட்டு கொடுத்திருக்கீங்க?
அது எப்படிடி ஏதோ எங்க அம்மா எல்லா தப்பு பண்ண மாதிரி அவங்க மேல ஈஸியா பழிய தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்க. நீ பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டியா?
நான் தப்பு பண்ணது யாருக்காக? உங்க கூட சேர்ந்து வாழணும் தானே இத்தனை போய் சொன்னேன். கடைசியில நீங்களே என்ன வேண்டான்னு இப்ப உங்க அம்மா கூட இருக்கிறீங்க. உங்க அம்மாவை பிரிஞ்சுட்டு என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தைரியம் இல்ல, வந்துட்டீங்க பேசுறதுக்கு.
ஓ, ஒரு சண்டைக்காக நான் எங்க அம்மாவையே தூக்கி போட்டுட்டு உன் பின்னாடி வந்துடணும். நீ அப்படி வருவியாடி?
எங்க அம்மா என்ன உங்க அம்மா மாதிரியா கேவலமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க?
வாய மூட ஐஷோ, தேவையில்லாம எங்க அம்மாவை இழுக்காத.
ஏய் என்ன தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் கொண்டு வா. இதை எடுத்துட்டு வரேன். ஹலோ சொல்லுடி. ஹலோ ஹலோ, சிக்னல் வேற இந்த வீட்ல கிடைக்காது. இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வரேன்.
ம் மீனா,
ஏய் மீனா, ஓடாத, பாத்து போ, கீழ விழுந்துற போற.
கண்மணி, கண்மணி கத்தாத, கண்மணி ப்ளீஸ் கத்தாத.
நீங்களா?
ஐஷோ வெளியில தான் போன் பேசிட்டே இருக்கா, அவ கேட்டுற போறா.
ஓ, இதெல்லாம் ஐஷு அக்கா கேட்டா அசிங்கமாயிரும் நினைக்கிறீங்களே. நான் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கிறேனே, என் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
என்ன கண்மணி, நான் தான் உன்னை அப்பவே அபார்ஷன் பண்ணேன்னு சொன்னல, நீ தான் தேவையில்லாம இந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்க.
சீ, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? பண்ற தப்பையும் பண்ணிட்டு ஈஸியா அபார்ஷன் பண்ண சொல்றீங்க.
கண்மணி, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக இப்படி இந்த குழந்தையெல்லாம் பெத்தெடுத்து என் வாழ்க்கையை கெடுத்துறாத.
அப்போ என் வாழ்க்கை எப்படி போனாலும் உங்களுக்கு கவலை கிடையாது. நீங்களும் உங்க பொண்டாட்டி குழந்தைங்க கூட சந்தோஷமா இருக்கணும், அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல கண்மணி, எனக்கு உன் மேல பாசம் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிமே இந்த குழந்தையெல்லாம் அபார்ஷன் பண்ண முடியாது. குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தைய ஏதாச்சும் ஒரு நல்ல ஆசிரமமா பார்த்து போய் சேர்த்துரு. நான் உனக்கு எல்லா உதவியும் பண்றேன்.
அது இந்த கண்மணி உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது.
கண்மணி, அடம் பிடிக்காத. இது ஒன்னும் விளையாட்டு காரியம் இல்ல, வாழ்க்கை விஷயம்.
அதேதான் நானும் சொல்றேன். என் வாழ்க்கையில விளையாடாம எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க? யார் வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்லணும்? அது வந்துக்கா
கண்மணி சொல்லிராத.
சொல்லுங்க. வேற ஒண்ணும் இல்லக்கா, உங்க வாழ்க்கைய பத்தி தான் பேசிட்டே இருக்கேன். உங்க அம்மா வீட்லயே விட்டுட்டு இவர் பாட்டுக்கு எங்கேயாச்சும் சுத்த போயிடுறாருல, எங்க அக்கா வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்கன்னு கேட்டேன். பரவாயில்ல கண்மணி, அட்லீஸ்ட் நீயாச்சும் எனக்காக பேசுறியே. என்னக்கா நீங்க வேற யாருமா? உனக்கு புரியுது, ஆனா புரிய வேண்டியவங்களுக்கு புரியலையே. அவருக்கு என்ன, அவர் பாட்டுக்கு அவங்க அம்மா வீட்ல ஜாலியா இருக்காரு. ஏதோ கட்டின பாவத்துக்காக என்ன வாரத்துல ஒரு வாட்டி வந்து பாத்துட்டு போறாரு. இப்படி பண்றத பார்த்தா எனக்கு என்னமோ என்ன கழட்டி விட்டுட்டு வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணலான்னு பிளான் போடுறாரு போலயே.
ஏய் என்ன ஐஷு, எப்படிலாம் அசிங்கமா பேசாத.
ஏன் உங்க பிளான கண்டுபிடிச்சிட்டேன்னு கோவம் வருதா? என்ன முழிக்கிற முழிய பார்த்தா உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு ரெண்டாவதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படி மட்டும் ஏதாச்சும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு நான் இருக்கணும், இல்லனா நீங்க இருக்கணும். உங்களை விட்டு கொடுத்துட்டு போற அளவுக்கு நான் ஒண்ணும் ஒரு பைத்தியக்காரி கிடையாது, சரியா?
ஐயோ கடவுளே, இந்த உண்மை மட்டும் ஐஷுக்கு தெரிஞ்சதுன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
என்னங்க நான் பேச பேச நீங்க அமைதியாவே இருக்கிறீங்க? அப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மைதானா?
ஐயோ ஐஷு, நானே இங்க மனசு வேதனையில இருக்கேன், நீ என்னை இன்னும் நோகடிக்காத.
என்னங்க மனசு கஷ்டம் வேதனை எல்லாம் எனக்கு தான் இருக்கு, உங்களுக்கு என்ன ஜாலியா ஊரை சுத்திட்டு இருக்கீங்க?
என்னடி, நான் என்ன வெட்டியாவா ஊரை சுத்திட்டு இருக்கேன்?
எப்பா சாமி, உங்க கூட எனக்கு பேசுறதுக்கு சுத்தமா இஷ்டமே இல்ல. தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க. மீனா வா போலாம்.
ஏ ஐஷோ,
இப்படிப்பட்ட வைஃபுக்கு உங்களுக்கு எப்படி துரோகம் பண்ணணும்னு மனசு வந்துச்சு?
கண்மணி.
இத பாருங்க, உங்க பிரச்சனை பத்தில எனக்கு கவலை கிடையாது. உங்க வாரிசு என் வயித்துல வளருது. எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
என்ன அக்காலும் தங்கச்சியும் கூட தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு?
அதுவானே, உங்க வீட்டுல தங்கமும் வெள்ளியும் ஏகப்பட்டது இருக்காம அண்ணன் இப்பதான் போன் போட்டு சொன்னாவ, வேணும்னா சின்ன பொண்ணு உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாவ, அதான் வந்தோம்.
ஆமா ஆமா, இங்க தங்கம வெள்ளியும் குமிஞ்சு கிடக்கல. போமா, எடுத்துட்டு போக ஆள் இல்லைன்னு சொன்னாவளா, எடுத்துட்டு போவாங்க.
சரிங்க அண்ணி. அக்கா வாக்கா, அண்ணி பீராவில ஏகப்பட்ட தங்கம் வெள்ளி வச்சிருப்பா போல, போய் எடுத்துட்டு வந்துருவோமா?
சின்ன பொண்ணு சும்மா இரு. அண்ணி நீங்க ஒண்ணு கோவப்படாதீங்க, அவ சும்மா விளையாட்டுக்கு பேசுறா.
ஆமாங்கடி, அக்காலும் தங்கச்சியும் ரொம்ப நடிக்காதுங்க. என் வீட்டுல பொருளா இருந்தா அள்ளிட்டு போற ஆட்கள் தாண்டி நீலா, உங்க குடும்பம் அப்படிடி.
நாங்க பரவாயில்ல அண்ணி, நாங்க வீட்டுல கிடக்கிறத பொறுக்குவோம். ஆனா நீங்க அப்படியா, குப்பையில கிடக்கிறதெல்லாம் பொறுக்கிட்டே இருந்தியா? நான் தான் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேனே என் கண்ணால.
என்னடி என்ன நான் என்ன குப்பையில கிடக்கிறதா பொறுக்கிறவன் நினைச்சியா?
சும்மா நடிக்காதுங்க அண்ணி, அன்னைக்குதான் நான் பார்த்தேனே குப்பைய நோண்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஓ அதுவா, போன வாரம் என் கம்மல் மாட்டும் போது திருகாணி கீழே விழுந்துருச்சு. அதான் அதெல்லாம் சரி நம்ம குப்பையில போய் கொட்டிட்டோமோன்னு லேசா நோண்டி பார்த்தேன். இது என்ன தப்பா?
அண்ணி, நான் உங்க வீட்டு குப்பைய சொல்லல, பக்கத்து வீட்டுக்காரி குப்பைகள் எல்லாம் நோண்டி நோண்டி பாக்குறீங்களாமே, எனக்கு தகவல் கசிஞ்சது.
ஆமாடி, உன்கிட்ட தானே எல்லாரும் வந்து எழுதிக்கிட்டு இருப்பாவ.
ஆமா, வரிசையே வந்து என்கிட்ட தானே எல்லாரும் எழுதுறாங்க, உங்க அண்ணி அப்படி இப்படின்னு.
சை, எந்த விளங்காதவா இவகிட்ட வந்து போட்டு குடுக்கறால தெரியல. முதல்ல அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
என்ன நீ வெயில பாத்தீங்களா, மண்டைய பொளக்குது. உங்க புருஷனோட ரெண்டு தங்கச்சி வந்திருக்கோம், நாத்தனாருங்க, ஜில்லுன்னு ஏதாவது குடுக்கலாம்ல?
நீ பேசுற பேச்சுக்கு அடுப்புல கொதிக்கிற கொதிக்க தண்ணி இருக்கே, போய் எடுத்துட்டு வரேன், குடிக்கிறியா?
சுடு தண்ணிய கொதிக்க கொதிக்க நீங்களே குடிங்க நீ, உங்க குரல் வர வர ஆம்பளை குரலா மாறிட்டு வருது.
அப்படிதாம்மா, பல்ல காட்டு. பெத்த பிள்ளைய ஏசி ஏசின்னு ஏசிட்டு இருக்கா. நாலு கேள்வி அவளை நறுக்குன்னு கேட்காம பல்ல காட்டிட்டு இருக்கா. எப்ப பார்த்தாலும் இதே தான் உனக்கு வேலை.
ஏண்டி சின்ன பொண்ணு என்னத்த பேசிவிட்டாரு கோவப்படுற? வீட்டுக்கு வந்த பிள்ளைல வாங்க உட்காருங்க ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொல்றத விட்டு போட்டு உன் பாட்டுக்கு எண்ணெயில போட்ட கடுகு மாதிரி பொறி பொறின்னு பொரிஞ்சு தள்ளுற.
ஆ, அப்படி சொல்லுங்க தே, நாங்க வேற யாருமா, உங்க மருமகனுக்கு தங்கச்சி இல்லாதே எங்களை எப்படி கவனிக்கணும்?
ஆமாடி, ரெண்டு பேரும் உட்காருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் மாலை போட்டு நல்லா விருந்து வச்சு கவனிச்சு விடுறேன். என்ன
என்னத்தே உங்க மொவா எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாவ, ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்சிட்டு இருக்கிய. எப்படி தே உங்க மக யாரு மாதிரி பிறந்திருக்காவ? ஆ, எனக்கு தெரிஞ்சு மாமா மாதிரியும் இல்ல, அவங்களும் தான் நல்ல பல்ல கட்டுறாவல, வேற யாரு மாதிரி பிறந்திருக்காவ?
ஏன் சிடுமுஜு மவளா, அவ அது அத்தகாரி மாதிரி பிறந்திருக்கா பாத்துக்க.
அப்படியா, அதானே பார்த்தேன். அவியெல்லாம் இருக்காங்களா இல்லன்னா செத்து போயிட்டாவளா?
அப்பவே செத்து போனாமா.
இல்லாத்தே, உயிரோட இருந்தா நாலு கேள்வி நல்ல நறுக்குன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
என்னடி என்ன போய் வாயாடின்னு சொல்றிய? நீ மட்டும் என்ன குறைஞ்சவளா? நீ யார மாதிரிடி நீ பிறந்திருக்க?
இதுல என்ன சந்தேகம், நான் எங்க அம்மா மாதிரி பிறந்திருக்கேன்.
சை, பாவம் தான் உன் அப்பன் என்னைக்கு உன்னைய பெத்தானோ உன் வாய் தாங்க முடியாம தான் விட்டுட்டு ஓடிட்டான் போல இருக்கு.
அங்க மட்டும் என்ன வாழுதான், நீங்க பிறந்த உடனே உங்க அப்பா ஒரேடியா துபாய்க்கு போயிட்டார்ல.
சின்ன பொண்ணு, எதிர்த்து எதிர்த்து பேசாத. அவங்க என்னதான் இருந்தாலும் உனக்கு அண்ணி, எவ்வளவு பெரியவங்க.
என்னடி எவ்வளவு பெரியவங்கன்னா நான் என்ன வயசானவளா? உன் தங்கச்சியை விட ரெண்டு வயசு அதிகம். என்னமோ இவ தங்கச்சி கொஞ்சம் குமரி தான் நினைப்பு போல.
ஆமா நீ, நான் என்ன ஒரு பிள்ளை பெத்தவ மாதிரியா இருக்கேன்? இப்ப கூட பேண்ட் ஷர்ட் போட்டாலும் எவ்வளவு அழகா இருக்கேன். பாடியை ஃபிட்டா வச்சிருக்கேன்ல. ஆனா நீங்க அப்படியா? என்ன மாதிரி போட்டு பாருங்களேன், <laughs> ட்ரம்முக்கு போட்ட மாதிரி இருக்கும்.
அடேங்க அப்பா, என்ன மாதிரிலாம் உன் முகம் அழகா இருந்துச்சோ? கதையே வேறதான். பெரிய உலக அழகின் தான் நினைப்பு இந்த அம்மாவுக்கு. சோடா புட்டி கண்ணாடியும் முருங்கா மாதிரி உயரமா இருக்கா வளர்த்தி.
ஆமா நீ, நான் முருங்கக்கா மரம் தான். நான் நட்டமா நின்னுகிட்டே எந்த காயனாலும் பறிச்சிருவேன். ஆனா உங்களால அப்படியா? நீங்க துள்ளு துள்ளுன்னு துள்ளுனாலும் ஒண்ணும் முடியாது. ஏன்னா நீங்க கத்தீரிக்கா.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். மணிகண்டன், பிரீத்தி, பாலசுப்ரமணியன், நிவி, ஆல்ஃபினா இஜாஷ், தஸ்லிம் இந்தா, இசைராஜ், ஏசி சுதா, பிரேமலதா, கனகா, முஷீத்ரா, துளசியா, ரேச்சல் ஷாரன், பாக்யதாஸ், தன்யா, மயில் ரேவா, தங்கராஜ் சங்கீதா, தனபால் ரோஹிணி, சந்திர விஜேந்திரன், ராணி, நேசரஞ்சன், ஷாரு நேத்ரா, மாயா கிருஷ்ணா, நித்யா, ஆர்த்தி, பொன்மாரி முத்து, மௌனி கண்ணன், கண்மணி, மோனிகா, மகதி, ரேணு, ரோசியா, ஆஷிகா, புவனா, நந்தினி சேகர், சுப்பிரமணியம், கிருத்திகா, பிரபாகர், சம்பத், சிவானி, ஜீவி, பர்வீன், அம்மு. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?